செயலாளர் நான். அப்போ இந்த தகவலுங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாங்கள் அறிந்தோம். இந்த திங்கட்கிழமை இந்த விக்னேஸ்வரன் ஆசிரியரும் இந்த பிள்ளையும் இந்த பாடசாலையை விட்டு அவங்க ஓடித்தாங்கன்னு அறிஞ்சு, அப்போ நாங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தை அவசரமாக கூட்டி நாங்கள் அபிவிருத்தி சங்கம் ஊடாக பிரின்சிபலுக்கு கடிதம் எழுதியிருந்தோம் என்றால் இந்த பிள்ளையும் இந்த ஆசிரியரையும் இந்த பாடசாலையில் இருக்கக்கூட உடனடியாக நீக்கம் செய்யணும் என்று நாங்கள் வெள்ளிக்கிழமை பாடசாலை அதிபர்கிட்ட கடிதத்தை ஒப்படைச்சிருந்தோம். அதுக்கு பிறகு அவ எங்களை சொல்லியிருந்தா நான் உடனடியாக அந்த நடவடிக்கையை நான் எடுக்கிறேன்னு சொல்லி. ஆனால் பிறகு பிறகு நாங்கள் தகவல் அறிந்தோம், இந்த பிள்ளையோட அவ தொடர்பாக இருக்கிறா, இந்த பிள்ளைய இன்றைக்கு போட்டிக்கு போக சொன்னதால் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதாக நாங்கள் தகவல் அறிஞ்சு கொண்டோம். அதுதான் இந்த போராட்டத்துக்குரிய மூல காரணமாக இருக்குன்று நாங்கள் அறிகிறோம்.
உங்களோட நடவடிக்கை என்ன?
நாங்கள் இப்போ போலீசாரோட கல்வி அதிகாரிகளெல்லாம் காய்ச்சிருக்கோம். அவங்க இந்த ஆசிரியரை ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் செய்கிறேன்னு சொல்லியும் அந்த பிள்ளையை இந்த பாடசாலையில் இருக்கிற இல்லைன்னு சொல்லியும் எங்களுக்கு உத்தரவு வந்திருந்தாங்க. நாங்கள் அதை செய்ய சொல்லி வலுப்படுத்தியிருக்கோம்.
இல்ல, ஒரு முறையற்ற சம்பவம் நடந்திருக்கு. இது சம்பந்தமா பிரின்சிபல் எந்த நடவடிக்கை எடுக்காது மாணவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. பாடசாலை அபிவிருத்தி சங்கம் உத்தர நடவடிக்கை என்ன பெரும்பாலும்?
நாங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தோட அவருக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி திணைக்களத்தை தான் சொல்லலாமே தவிர நாங்கள் போலீஸாருக்கு சொல்லலாம் சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும் என்றதை எதிர்பார்க்கிறோம்.
இது இந்த அதிபர் பாடசாலை அதிபர் நிர்வாக சீர்கேடு என்றதை நீங்க உணர்ந்து ஏற்றுக்கொள்றீங்களா?
பாடசாலை அபிவிருத்தி சங்கம் ஊடாக நாங்கள் என்றால் அவைக்கு ஓரிரு தடவை சொல்லியிருக்கிறோம். அவ இதில் அந்த அவரோட கவனத்தை பூர்ணமாக செலுத்த முடியாதுன்றதை தான் நாங்கள் நினைக்கிறோம்.
பிரச்சனை நடந்திருக்கிறது. அந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் இப்பொழுது போலீசாரோடும் அதிபரோடும் பாடசாலை நிர்வாகத்தோடும் கதைத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதன்படி பாடசாலையிலே இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட ஆசிரியரை உடனடியாக இடமாற்றுவதென்றும் பிள்ளையை பாடசாலைக்கு இனிமேல் இந்த பாடசாலையில் அனுமதிப்பதில்லை என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இது என்னென்றால் Facebookல் போட்ட விடயம் தொடர்பாக இப்பொழுது போலீசாரோடு நாங்கள் கலந்துரையாடிய போது போலீசார் என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை பற்றி என்கிட்ட சொன்னார்கள். பெற்றார் கவனிங்க, உங்களோட கோரிக்கையை நீங்கள் எனக்கு எழுத்துறதாங்க, சரியா? நீங்கள் எழுத்துறதா இப்போ நீங்கள் எழுதி தரலாம். இப்போ நான் ஆஃபீஸுக்குள்ளே எழுத்துறதாங்க. பிள்ளைகள் வகுப்பறைக்கு போக நீங்கள் சொல்லுங்கள் அனுமதி. சரி, அதை எழுத்துல தாங்களே, எழுத்துல தாங்களே வா. ரைட், சரி. ஆ.
பேர் படிக்கிற பிள்ளைகளோட எரிச்சாகும். இதுக்கு எங்களுக்கு நீதி வரணும். விக்கி சார் வரணும், ரோஷ்னா வரணும், பிரின்சிபல் வழியில மட்டையில வரணும், சுதா சார் வரணும். வழியில Facebookல போட்டா எங்களுக்கு நீதி வேணும். ஒரு போட்ட மட்டும் வரணும். ஒரு பிள்ளை சார் என்ன ரிமாண்ட் பண்றாங்க, புள்ள செஞ்சாலும் ஓடுனவள விடுறாங்க.
வந்த பிள்ளைகளுக்கு அடிச்சு.
පැමිණිල්ල අනුව මම ඒකට ඇක්ෂන් එකක් ගන්නවා කියලා.
போலீஸில் போட்டி இந்த பாடசாலை சம்பந்தமா.
අධ්‍යක්ෂකතුමා කතා කරයි කියලා.
எது?
வந்து என்னென்னு சொன்னால், எங்களோட பாடசாலையில் வந்து மாணவர் சமுதாயத்துக்கு அநீதி இழைக்கிற வகையில் முறைகேடான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பான சகல விடயங்களும் எங்களோட பாடசாலை நிர்வாகத்துக்கும் பாடசாலை ஆசிரியர் சமூகத்திற்கும் அதிபருக்கும் ஏற்கனவே தெரிந்திருந்தும் இது தொடர்பான எந்தவித நடவடிக்கைகளையோ விசாரணையோ எமது அதிபரோ ஆசிரியர் சமுதாயமோ மேற்கொள்ளவில்லை. அவ்வாறு இவ்வாறான இந்த பிரச்சனையை வந்து அதிபரிடம் முறையிட்ட மாணவர் சமுதாயத்துக்கு தற்போது அநீதி இழைக்கும் வகையில் மாணவர்களை அசிங்கப்படுத்தும் நோக்கோடு பல செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதனை இம்மாணவர்கள் கண்டிக்கும் முகமாகவே மாணவர்கள் இவ்வார்ப்பாட்டத்தை நடாத்தி வருகின்றார்கள். இதில் மாணவர்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும். இனி ஒரு தடவை வந்து இந்த பாடசாலையில இப்படியான ஒரு முறைகேடான சம்பவம் நடக்கக்கூடாது. அதை தீர்க்கணும் என்று சொன்னா இதை பத்தி எந்தவித தீர்வுமே எடுக்காம இருந்த எங்களோட பிரின்சிபலையும் இது சார்ந்த ஆசிரியர்களையும் இடமாற்றி தருவதோடு மாணவர் சமுதாயத்துக்கு கேவலப்படுத்திய மாணவி நுரோசனாவை மாணவர்கள் சமுதாயத்தின் முன் நிறுத்தி அதற்கு மாணவர்களின் தீர்வை கேட்டு அவருக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் என்பதையும் குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு மாணவர்களை பேஸ்புக்கில் நிர்வாணப்படுத்தியவரையும் தண்டிக்க வேண்டும் என்பதே மாணவர்களின் அனைத்து மாணவர்களின் நோக்கம். அத்தோடு எமது மாணவர்கள் ஆசிரியர்களையும் பிரின்சிபலையும் இடமாற்றி தரணும். இதுதான் எங்களோட முக்கியமான கோரிக்கை.
இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கேட்குறாங்க, இந்த பள்ளியில் இருக்க டீச்சர்ஸ் மாற மாத்தணும், பிரின்சிபலை மாத்தணுன்றாங்க. ஆனால் அவ சொல்றா இப்போ மாற மாட்டேன் பிரின்சிபல் சொல்லி கொண்டிருக்காவும். அந்த பிள்ளைகள் சொல்ல இப்போ அவன் மாத்தினாதான் இந்த பிள்ளைகள் பள்ளிக்குள்ள வருங்க, இல்லாட்டி மரண தண்டனை அந்த பிள்ளைகளுக்கு மரணத்துக்கு போங்களான்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகள். ஆனால் அந்த இனி இப்படி நான் அவங்க நிற்கக்குள்ள நாங்கள் இந்த ஸ்கூலுக்குள்ள போனால் எங்களுக்கு ஒழுங்கான பாடம் படிப்பிக்க மாட்டாங்க. இண்டையிலேருந்து முதலே மதுவும் இப்போ படிப்பிக்க மாட்டாங்க இனி அந்த ஸ்கூலுக்குள்ள போனா. அதனால அவங்கள மாற்றணும், மாத்தினாதான் நாங்கள் இந்த ஸ்கூலுக்குள்ள போவோம். மாறையும் பிரின்சிபலையும் மாற்றணும், மாத்தினாதான் நாங்கள் இந்த ஸ்கூலுக்குள்ள போவோம். இல்லாட்டி இது தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கும், காலவரியாக தொடர்ந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் இருந்து கொண்டு வரும்.
மாவட்டத்திலாவது வித்யா என்ற மாணவியை வெளியாக்கள் தான் கொண்டு இப்படி செஞ்சாங்க. ஆனால் இந்த ஸ்கூல் ஆசிரியரே இந்த மாணவியை கூட்டி கொண்டு இப்படி நடந்திருக்கு. இது இந்த ஸ்கூலுக்கு அவமானம், எங்கட கொக்கட்டிச்சோலை ஊருக்கு அவமானம். இப்படி நடந்திருக்கு.
இது அனைத்து ஆசிரியர்களும் தவறுன்னு சொல்லலை, முக்கியமாக பிரின்சிபல் ஒரு முக்கிய பிள்ளை. நாங்கள் பல தடவை அதிபர்கிட்ட போய் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஆசிரியர் 2-3 ஆசிரியர்கிட்ட நாங்கள் போய் காய்ச்சிருக்கோம். ஆனால் ஆசிரியர் இது அனைத்து ஆசிரியர் பிள்ளைன்னு சொல்ல வரல, இது சம்பந்தப்பட்ட ஆசிரியர் அனைவரையும் நாங்கள் இடமாற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளணும்.
நான் பெற்றோராக கதைக்கிறேன். இந்த பாடசாலையில் எங்களை பிள்ளைகளை நாங்கள் அதிபர் மூலமாக மாஸ்டர் மூலமாக தான் நம்பிக்கைக்கு விட்ட நாங்கள் எங்களை சேர்மாறு தப்பு செஞ்சதால் ஒரு பிள்ளைகளோட தப்பால் எங்களை பிள்ளைகளோட தப்பு மானமெல்லாம் போயிட்டு அதால் நாங்கள் இந்த பாடசாலைக்கு பாடசாலை அதிபரையும் மற்ற மற்ற மாஸ்டர்மாரையும் மாற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயத்தில் இதுவரையில் நடைபெறாத ஈனச் செயல் என்று சொல்லலாம். இவ்வாறான செயலானது உண்மையில் ஒரு ஆசிரியரால் உண்மையாக கடந்த வாரம் நடைபெற்றது. இது சம்பந்தமாக எங்களுடைய பாடசாலை சமூகம் இவ்வாசிரியருக்கு நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தால் ஒரு லெட்டர் ஒன்று ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். இன்றைய நிலை உண்மையிலே எங்களுக்கு இதுவரையில் நடக்காத நிலை நடந்து உண்மை வேதனைக்குரிய விஷயம். இது சம்பந்தமாக எங்களுடைய பாடசாலை சமூகம் எங்களுடைய கிராம மக்கள் சேர்ந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக நாங்கள் கதைத்து ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் இந்த ஆசிரியரை இடமாற்றம் சொல்லி இது சம்பந்தமான லெட்டர் நாங்கள் வெள்ளிக்கிழமை இது சம்பந்தமாக கடந்த வெள்ளிக்கிழமை இது சம்பந்தமாக இந்த ஆசிரியர் இடமாற்றம் செய்ய சொல்லி வெள்ளிக்கிழமை கடிதம் கொடுத்தோம். பாடசாலை சமூகத்தால், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தால் வெள்ளிக்கிழமை இவரை இடமாற்றம் செய்ய சொல்லி கடிதம் கொடுத்துருவோம். ஆனால் இது சம்பந்தம் அந்த ஆசிரியர் இந்த பிரச்சனை நடந்தது இன்னும் பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை. இது சம்பந்தமாக கோட்ட கல்வி அதிகாரியோட நாங்கள் இது சம்பந்தமாக காய்ச்சிருக்கோம். இவரே இக்காரணம் கொண்டு பாடசாலை வைக்கக்கூடாது, இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஆனால் இது துரிய இதுக்குரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களோட உறுதிமொழி அளித்தார். நாங்கள் அது சம்பந்தமாக எழுத்து மூலம் கேட்டுக்கொண்டு இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பிற்பாடு என்ன நடக்கப் போகின்றது அடுத்த இதில் சந்திப்போம்.
என்ன செய்யற? எழும்ப மாட்டாங்க.
என்ன எனக்கு தெரியும் அடுத்த ஆக்ஷன் என்னன்னு.